இப்போ நம்ம இந்த டெட் எக்ஸாமில் கடைசி ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். என்ன சார் ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்னும் போது ஓரளவுக்கு நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் எல்லாமே சேர்த்து நம்ம தொடர்ச்சியாக பயணித்து வரும்போது ஒரு எழுபது நாள் எண்பது நாள் பார்த்தோன்னா வந்து அப்படியே படித்து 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 ஓரளவுக்கு பார்த்தோன்னா ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி இந்த கடைசி நிமிஷத்தில் என்ன பண்ணணுன்னே தெரியல, ரொம்ப குழப்பமாக இருக்குது. என்ன சார் பண்ணுறது, என்ன படித்தெல்லாம் மறந்த மாதிரி இருக்குது. என்ன சார் இந்த டைமில் நான் இந்த விஷயத்தை பண்ணால் மட்டும் போதும், இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா இது என்ன பண்ணலான்னு யோசிச்சு பல பேர் பார்த்தோன்னா அந்த விஷயத்தை ஸ்டாப் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. அப்படியே பார்த்தோன்னா ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி நிறுத்தி சரி படிக்கலாம் வேண்டாம் அப்படின்ற போது இந்த தீபாவளி அந்த ஃபெஸ்டிவல்லாம் வந்திருக்கும். அதை ஒரு ரெண்டு மூணு நாள் வேஸ்ட் பண்ணிட்டோம், வேஸ்ட் பண்ணிட்டோமே இதோட போயிடுச்சா அப்படின்ற மாதிரி இருந்தால் எதுவுமே போகலை. ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க, நமக்கு இங்கே தேவை ஃபஸ்ட் மார்க் கிடையாது, பாஸ் மார்க். அந்த பாஸ் மார்க் தான் தேவை. ஒரு பாஸ் மார்க் எடுக்க எவ்வளோ கேள்விகள்னா இந்த எண்பத்தி ரெண்டு கேள்வி. இந்த எண்பத்தி ரெண்டு கேள்விகளை எப்படி நம்ம அந்த கேள்வித்தாளில் சாதுரியமாக அணுகுறன்றது தான் அந்த விஷயமே. நம்ம திருப்பி திருப்பி நமக்கு உங்களுக்கு போர்ஷன் சொல்கிறது தான், ஒரே போர்ஷன் தான். ஏன்னா தமிழில் பார்த்தோன்னா வந்து இருபது கொஷின், இங்கிலீஷில் முப்ப இருபது கொஷின், சைக்காலஜியில் இருபது கொஷின். இந்த மூணு கொஷின் பார்த்தோன்னா வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கணும். எப்படின்னா பேப்பர் ஒன்றாகட்டும் சரி, பேப்பர் ரெண்டாகட்டும் சரி, இது ரெண்டுத்துலேயுமே நம்ம எப்படி இருக்கணும்னா நம்ம ஸ்டாண்டர்டான மதிப்பெண் பார்த்தோன்னா வந்து பெறுற மாதிரி இருக்கணும். ஸோ அடுத்த சப்ஜெக்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது சயின்ஸு மேக்ஸ். இந்த சயின்ஸ் மேக்ஸில் நமக்கு கேள்விகள் அறுபது கேள்விகள் வரப்போகுது. இந்த அறுபது கேள்விகளில் குறைந்தபட்சம் நம்ம ஒரு நாற்பது மதிப்பெண் பெற்றோம்னா நம்மளோட மதிப்பெண் எவ்வளோ இருக்குன்னா நூறு கேள்விகளுக்கு மேலே இருக்கும். சார் நாற்பது பெற முடியுமானா அப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆக தான் செய்யும். அதை நம்ம பார்த்துக்கலாம். சார் எல்லாமே ரைட் தான் சார், இந்த சைக்காலஜி மட்டும் பார்த்தோன்னா எப்படி இருந்தாலுமே எங்களுக்கு சுற்றி சுற்றி வருது சார் அப்படின்னா சைக்காலஜிக்கு நான் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு செக்மெண்ட்டை சொல்கிறேன், அதை பார்த்துடலாம். ஃபஸ்ட் என்னன்னா நமக்கு மேஜர் சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய தமிழ், மேஜர் சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி, இது மூணுத்துலையுமே நம்ம அறுபது ப்ளஸ் எடுக்கிறதுக்கு நம்ம ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்படி நம்ம ஸ்ட்ராங் ஆகலைங்களா, நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனல்லே பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீ டெஸ்ட் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. நீங்கள் போய் என்ன பண்ணலாம், அந்த செக்மெண்ட் நேம் எடுத்துக்கலாம். சரி அப்போ சைக்காலஜிக்கு சார் அப்படின்னா அதையும் நான் சொல்கிறேன், அப்படியே கொஞ்சம் வந்துருங்க உள்ள. நமக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த லாஸ்ட் நாளில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய கடமைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. என்னென்னா ஃபஸ்ட்டு என்ன படிக்கிறோம் அப்படின்ற விஷயத்த தெளிவாக படிக்கணும். நம்ம படித்ததை முதல்ல நம்ம இந்த எக்ஸாமுக்காக தான் படிக்கிறோமா அப்படின்ற விஷயத்தை படிக்கணும். நிறைய நம்ம என்னென்னா ஒரு சில நண்பர்கள்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிற மாதிரி படிக்கிறீங்க, அப்படிலாம் தேவையில்லை. இதுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். எது தேவைன்றதை ஒரு தெரிஞ்சு படிக்கணும். அப்படின்னா படிப்பதை தெளிஞ்சு படிக்கணும். அதுக்கப்புறம் சிம்பிளாக படிக்கணும். படிக்கிற விஷயத்தை சிம்பிளாக படிக்கணும், ஆனால் அதை ஆழ்ந்து படிச்சிருக்கணும். அதே போல் சப்ஜெக்ட்டுக்கு நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணிருக்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து முக்கியம். எந்த தேர்வாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக இருக்கும். அதே போல் ஒரு நாளைக்கு, ஏன்னா இருக்கிற நாட்கள் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் இருபத்தி நாலு நாட்கள் தான். இருபத்தி நாலு நாளில் நமக்கு என்னென்னா இருபத்தி நாலு நாளில் எண்பத்தி மூணு மா மார்க் நம்ம ஏறணும். அப்போ நம்ம எண்பத்தி மூணு கேள்விகள் நம்ம போடணும்னா இருபத்தி நாலு நாள் நீங்கள் வகுத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஆவரேஜாக மூணுலேருந்து நாலு, ஒரு நாளைக்கு நம்ம மூணுலேருந்து நாலு கேள்வி எடுக்கிற மாதிரி நம்ம படித்தாதான் என்ன பண்ண முடியும், இந்த எண்பத்தி மூன்று கேள்விகள் சாத்தியம். சரி, இப்போ அதுக்கப்புறம் பாஸ் பண்ண எதை படிக்கணும் அப்படின்ற ஒரு செக்மெண்ட் இருக்குது. பாஸ் பண்ண எதை படிக்கணும், எதெல்லாம் படிக்கணும், எதெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம எதை படிக்கணும் எதை படிக்கணும் அப்படின்னும் போது சிக்ஸ்த்து பேப்பர் ஒன், அந்த பேப்பர் ஒன் டீமுக்கு எப்படி இருப்பீங்கன்னா, இந்த பேப்பர் ஒன் டீம் இந்த பேப்பர் ஒன் டீம் பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன் பேப்பர் ஒன் இருக்கிறவங்க தமிழ் தமிழில் முப்பது கேள்வி வருது. இந்த முப்பது கேள்விக்கு நமக்கு என்ன பண்ணாகணும், இருபது கேள்விக்கு மேலே நம்ம பெறணும். இந்த இருபது கேள்விக்கு மேலே பெறத்துக்கு நம்ம என்ன எடுத்துருக்கோம்னா ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு இருக்க தமிழ் புத்தகத்தை படிச்சுட்டுமா ஃபஸ்ட்டு அதை நம்ம பார்க்கணும். படித்து முடிச்சிட்டுனா அதுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் தேவை. இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொஷின் எல்லாமே நம்ம டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். அதே போல் இங்கிலீஷ் இங்கிலீஷில் முப்பது, இதுக்கும் என்ன தான் தேவை, ஆறு டு பத்து. இதுலேயே நம்ம இருக்கிற ஆறு டு பத்து வரைக்கும் இருக்கிற செக்மெண்ட்டை படித்தாலே போதும், நம்ம இருபது ப்ளஸ் நம்ம போட்டுடலாம். இதுக்கு நம்ம தயாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அப்போனா இந்த நாற்பது கேள்விகளுக்கு ஏற்கனவே படிச்சிடணும். ஏற்கனவே நம்ம டெலகிராமில் இங்கிலீஷ்க்கான ரெக்கார்டர் வீடியோலாம் இருக்கும். அந்த வீடியோக்கள் பார்த்தாலே போதுமானதாக இருக்கும். இது வரக்கூடிய கிராமர் கேள்விகள்லாம் நீங்கள் ஈஸியாக பார்த்தோன்னா எளிமையாக வந்து தட்டுற மாதிரி இருக்கும். அப்போ அதை எளிமையாக நீங்கள் தட்டிக்கிறதுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு சோஷியல் சோஷியல் அதாவது இவிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இவிஎஸ்க்கு ஆறுலேருந்து எட்டாம் வகுப்பு இருக்கிற பாடத்தை ஆழ்ந்து ஆழ்ந்து படிக்கணும். சயின்ஸும் சரி சோஷியலும் சரி ஆழ்ந்து படிங்க, டென்த் வரைக்கும் போகும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இருக்கிற இந்த செக்மெண்ட்டை கொஞ்சம் ஆழ்ந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கேள்விகள் நமக்கு மேஜராக கம்மியாக வரும் பார்க்கும்போது நமக்கு பெரும்பான்மை கேள்விகள் பார்த்தோன்னா வந்து இந்த இடத்துல பேப்பர் ஒன்றில் பார்த்தோன்னா வந்து ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் பார்த்தோன்னா இருக்கும். நீங்கள் ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் படிங்க, குறைஞ்சது பதினைந்து கேள்விக்கு மேலே வந்து போட்டலாம். அதே போல் மேக்ஸும் அப்படி தான். மேக்ஸ்லாம் வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஒரு பதினஞ்சு கொஷின் ஈஸியாக தான் இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ணிட்டா போதும். அதில் ஒரு பதினஞ்சு நீங்கள் வெடிச்சினாலுமே இது ஒரு நாற்பது நாற்பது முப்பது எழுபது அப்படின்ற ஒரு செக்மெண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் சைக்காலஜின்னு ஒரு பார்ட் இருக்க போகுது. இந்த சைக்காலஜி பார்ட்டுக்கு தான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைக்காலஜி பார்ட் இந்த சைக்காலஜி பார்ட்டை ஒரே நாளில் கம்ப்ளீட் பண்ண முடியும். எப்படி சார் கம்ப்ளீட் பண்ண முடியும்? ஒரே நாளில் சைக்காலஜியை முடிச்சிடலாம். அஞ்சு மணி நேரம் பார்த்தோன்னா வந்து ரெக்கார்டர் வீடியோ இருக்குது. இந்த ரெக்கார்டர் வீடியோவுக்கு ஒரு பத்து டெஸ்ட் இருக்குது. இந்த பத் அஞ்சு மணி நேரம் வீடியோ பார்த்துட்டு இந்த பத்து டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணிட்டா போதும். உங்களுக்கு எவ்வளோ கேள்விகள் வரும்னா இருபதுக்கு மேற்பட்ட கேள்விகளை பார்த்தோன்னா நீங்கள் வந்து எளிமையாக எடுத்துடலாம். இந்த விஷயம் நமக்கு தேவை. ஏன்னா நம்ம ஏற்கனவே முன்னாடி சொன்ன போது தான், முன்னாடி என்ன சொன்னோம், எழுபது சொன்னோம். எழுபது ப்ளஸ் இதில் ஒரு இருபது நம்ம போடும்போது தொண்ணூறு ப்ளஸ் நம்ம கேள்வி போடணும். நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ண எவ்வளோ தான் தேவைன்னா நமக்கு எண்பத்தி மூன்று கேள்விகள் இருந்தால் போதும். ஆனால் நம்ம தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கேள்வி எடுக்கணும்னா நம்மளோட டிசைடிங் ஃபேக்டராக எது இருக்க போகுதுன்னா சைக்காலஜி பார்ட் இருக்க போகுது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஆனால் சைக்காலஜி அது படித்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண தான் தெரியும். இந்த சைக்காலஜிக்காக மட்டுமே முழுசாக பார்த்தோன்னா வந்து ஒரு கம்ப்ளீட். ஏன்னா இதை நான் வந்து உங்களுக்கு ஷெடியூல் போட்டு கொடுத்தாலாம் உங்களுக்கு சரிப்பட்டு வராது. உங்களுக்கு ஐந்து மணி நேரம் வீடியோக்களும் ஃபுல்லாக கொடுத்துட்றோம், பத்து டெஸ்ட்டும் கொடுத்துட்றோம். இதை நீங்கள் ஒரே நாளில் உட்காந்து மொத்த வீடியோவும் பார்த்துட்டு மொத்த டெஸ்ட்டு ஒன்றா எழுதினாலும் சரி, ஒரு ஒரு நாள் நீங்கள் தனித்தனியாக போட்டு தனித்தனியாக எழுதினாலும் சரி, உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பார்த்தோன்னா இது ஒரு டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருவாங்க. இந்த டெலிகிராம் குரூப்பில் நமக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த details nine three six three eight double six two double zero அப்படின்ற எண்ணுக்கு பார்த்தோன்னா வந்து இந்த பேட்சை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த பேட்சில் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுதுன்னா வந்து ஃபுல் சைக்காலஜியோட ஃபுல் ரெக்கார்டட் கிளாஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் பத்து டெஸ்ட் கிடைச்சிரும், இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் கிடைச்சிரும். இது மொத்தமே சேர்த்து பார்த்தோன்னா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பார்த்தோன்னா வந்து பே பண்ணியிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும் பார்த்தோன்னா வந்து nine six two six three six three five six seven அப்படின்ற எண்ணுக்கு பார்த்தோன்னா வந்து ஜிபே பண்ணிவிட்டு உங்களால் அந்த ஜிபே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எந்த நம்பர் பார்த்தோன்னா டெலிகிராம் பண்ணணுமோ அந்த டெலிகிராம்லேருந்து பார்த்தோன்னா நீங்கள் டெலிகிராம் இந்த நம்பருக்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த உங்களுக்கான பேட்சில் வந்து சேர்த்து டக்கு டக்குன்னு மூவ் பண்ணிவிடுவாங்க. நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. சாதுரியமாக பயன்படுத்தி வெற்றி பெறணும்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணி தான் ஆகணும். ஐந்து மணி நேரத்தில் நம்மளால் முடியுமானா வந்து நீங்கள் ஏற்கனவே பழைய பார்த்துருப்பீங்க. இப்போ நான் உங்களுக்கு திருப்பி அடித்து சொல்கிறேன். கண்டிப்பாக பார்த்தோன்னா இந்த ஒரு ஐந்து மணி நேரம் வீடியோ பார்த்தீங்கன்னா இருபது பஸ் கேள்விகள் எடுக்கிறது சாத்தியக்கூறாகவே இருக்கும். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி ஆசிரியராக வர வேண்டும் சொல்லிட்டு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.